வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே நம்ம வெண்படங்கள் டாப்பிக்கில் ஒரு பார்ட் வீடியோ பார்த்துருக்கோம். அதுவும் எப்படி பார்த்துருக்கோம் அப்படின்னா, வென் டயக்ராமே யூஸ் பண்ணாமல் அவங்க எந்த கொஷின் கேட்டாலும் எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படின்றத சொல்லியிருந்தோம். அங்கே என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ரெண்டுத்துலேயும் கொடுத்துட்டு ஒட்டு மொத்தமாக அதில் எவ்வளோ பேர் இருந்தாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதில் என்ன பண்ணியிருப்போம்னா, ரெண்டு ஈவெண்ட்லேயும் காமனாக கலந்துக்கிட்டவங்க எத்தனை பேர் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த டைப்பில் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். 45 பேர் கொண்ட ஒரு குழுவில் ஒவ்வொருவரும் தேநீர் அல்லது குழம்பி, அதாவது காஃபி அல்லது இரண்டையும் விரும்புகிறார்கள். 35 நபர்கள் தேநீர் மற்றும் 20 நபர்கள் குழம்பி விரும்புகிறார்கள் எனில் கீழ்கண்ட நபர்களின் எண்ணிக்கையை காண்க. இதில் பாருங்கள், ரெண்டு விஷயம், ஒன்று டீ, இன்னொன்று காஃபி. டீ எத்தனை பேர் விரும்புகிறாங்க அப்படின்னா 35 பேர். காஃபி எத்தனை பேர் விரும்புகிறாங்க அப்படின்னா 20 பேர். மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்கன்னா 45 பேர். மொத்தமாக 45. போன டைப்பில் நம்ம என்ன சொல்லியிருப்போம்னா, இது ரெண்டுத்தையும் விரும்புகிறவங்க எத்தனை பேருன்றதை கொடுத்துட்ருப்போம். ஆனால் இங்கே பாருங்கள், கேள்வியே அதுதான், தேநீர் மற்றும் குழம்பி இரண்டையும் விரும்புபவர்கள் எத்தனை பேர் அப்படிங்கிறது தான் அவங்களோட கொஷின். அப்போ பாருங்கள், டீ காஃபி ரெண்டுத்தையும் சேர்த்திங்கன்னா 35 ஒரு 20 என்ன ஆகுது அப்படின்னா 55. ஆனால் மொத்தமே இருக்கிறவங்க எத்தனை பேர்? 45 பேர். ஸோ அந்த 45 பேரை இதில் மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு. 55ல் 45 போயிடுச்சுன்னா 10. அப்போ இந்த 10 பேர் தான் டீ காஃபி ரெண்டையும் விரும்பக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை. சரியா? அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, தேநீரை விரும்பாதவர்கள். ஒருவேளை தேநீரை மட்டும் விரும்புபவர்கள்னு கேட்டிருந்தா அப்போ உங்களுக்கு தெரியும். இப்போ ரெண்டுத்தையும் விரும்புகிறவங்க எத்தனைன்னு தெரிஞ்சிச்சுன்னா 10ன்னு தெரிஞ்சிருச்சு. போன டைப்லேயே சொல்லியிருந்தோம், தேநீரை மட்டும் விரும்புபவர்கள்னா என்ன பண்ணுவோம், இந்த 35லேருந்து 10 மைனஸ் பண்ணுவோம். ஆனால் இங்கே அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, தேநீரை விரும்பாதவர்கள் மொத்தம் 45 பேர். அதில் 35 பேருக்கு டீ பிடிக்குது. அப்போ டீ பிடிக்காதவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? மீதி 10 பேர். புரியுதா? குழம்பியை விரும்பாதவர்கள் மொத்தம் 45 பேர். அதில் காஃபியை 20 பேருக்கு பிடிச்சிருக்கு. அப்போ காஃபியை பிடிக்காதவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க? 25 பேர். முடிஞ்சிச்சு. விரும்புபவர்கள்னு கேட்டிருந்தாங்கன்னா அந்த 10 மைனஸ் பண்ணியிருக்கணும். விரும்பாதவர்கள்னு கேட்டதால இந்த வேலையை செய்கிறோம். புரியுதா? போன டைப்புக்கும் இந்த டைப்புக்கும் வித்தியாசம் புரியும்னு நினைக்கிறேன். இதில் மெயினான கொஷின் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதுதாம்மா, இரண்டையும் விரும்புபவர்கள் அப்படிங்கிறது தான் இதில் மெயினாக அவங்க கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய கேள்வி. இதிலே ரெண்டாவது கேள்வி பாருங்கள். ஒரு விருந்தில் 60 பேர் கலந்து கொண்டனர். அதில் 35 பேர் வெண்ணிலா பனிக்கூழ், 30 பேர் சாக்லேட் பனிக்கூழ் எடுத்துக்கொண்டனர். பங்கேற்றவர்களில் அனைவரும் குறைந்தபட்சம் ஒரு வகை பனிக்குழியாவது எடுத்துக்கொண்டால் வெண்ணிலா மற்றும் சாக்லேட் என இரண்டு வகை பனிக்குழையும் எடுத்துக்கொண்டார்கள். நான் முன்னாடி டைப்பில் முடிக்கும் போதே சொன்னேன் இல்லையா, ரெண்டுத்தையும் அப்படிங்கிறத தான் நம்ம இதில் பார்க்க போகிறது. மெயினாக இதை கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கெல்லாம் நான் ஒன்று கூட உங்களுக்கு Venn diagram போட்டு சொல்லவே இல்லை பாருங்கள். ஒரு சர்க்கிள் போட்டு அதில் எக்ஸ்பிளைன் பண்ணி எக்ஸ்எல்லாம் வச்சு சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால தான் அப்படி எதுவுமே இல்லாமல் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கேன். ரெண்டு விஷயம், ஒன்று வெண்ணிலா, இன்னொன்று சாக்லேட். வெண்ணிலா பிடிச்சவங்க எத்தனை பேர்? வெண்ணிலா பனிக்கூழ் பிடிச்சவங்க 35 பேர். சாக்லேட் ஐஸ்கிரீமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 30 பேர். மொத்தமாக அங்கே கலந்து இருந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னா மொத்தம் 60 பேர். ஓகேவா? இது இருக்கட்டும். அப்போ வெண்ணிலா ஒரு 35, சாக்லேட் ஒரு 30, 35 + 30 சேர்த்தோம் அப்படின்னா 65. மொத்தம் இருந்ததே 60 பேர் தான். அப்போ 60 மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா 5. ஸோ வெண்ணிலா சாக்லேட் ரெண்டையும் எடுத்துக்கிட்டவங்களோட எண்ணிக்கை 5. இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து எடுத்துக்கிட்டவங்களோட எண்ணிக்கை 5. ரெண்டாவது கேள்வி பாருங்கள், வெண்ணிலா பனிக்கூழ் மட்டும் எடுத்துக்கொண்டவர்கள். இந்த மாடல் நம்ம ஏற்கனவே போன டைப்லேயே பார்த்துட்டோம். இது மட்டும் தேவைன்னா என்ன பண்ணணும்? வெண்ணிலா மட்டும் தேவைன்னா இந்த 35லேருந்து 5 மைனஸ் பண்ணிடணும். 35 5 போயிடுச்சு அப்படின்னா 30. சரியா? சாக்லேட் பனிக்கூழ் மட்டும்னா ஜஸ்ட் மைனஸ் பண்ணால் போதும். அப்போ சாக்லேட் 30லேருந்து 5 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 25ங்கிறது தான் இதோட ஆன்சர். பாருங்கள், போன டைப்லேயே நம்ம நிறைய நேரம் விளக்கம் சொல்லிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ அவ்வளோ தூரம் விளக்கமே இல்லை பாருங்கள். ஏன்னா அதை பார்த்துட்டீங்க அப்படிங்கிறதால ஓரளவுக்கு ஐடியா புரிஞ்சுட்ருக்கோம். இப்போ நம்ம டக்கு டக்குன்னு போட்டுடலாம். இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சில நேரம் பர்சன்டேஜ் வச்சும் கேட்பாங்க. ஒரு முறை இந்த மாதிரியும் கேட்டிருந்தாங்க டிஎன்பிஎஸ்சியில். இப்போ இதில் பாருங்கள், ஒரு தேர்வில் கணிதத்தில் 50% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர் மற்றும் 70% மாணவர்கள் அறிவியலில் தேர்ச்சி பெற்றனர். ரெண்டு விஷயம், ஒன்று வந்து மேத்ஸு, இன்னொன்று சயின்ஸு. மேத்ஸில் 50%, சயின்ஸில் 70%. பர்சன்டேஜ்னு கொடுத்ததால இங்கே மொத்தத்தையும் கொடுக்கல. இப்போ போன கேள்வியில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் எவ்வளோன்றதையும் கொடுத்துருந்தாங்க, மொத்தமாக இவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்கன்ட்டுன்னு. ஆனால் இங்கே அதை கொடுக்கல பாருங்க. ஏன்னா பர்சன்டேஜ்னால என்ன அர்த்தம் அப்படின்னா 100ன்னு அர்த்தம். இதில் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்காங்க பாருங்கள். 10% பேர் இரண்டிலும் தேர்ச்சி பெறாதோர். 50% தேர்ச்சி பெற்றிருக்காங்க மேத்ஸில், 70% சயின்ஸில் தேர்ச்சி பெற்றிருக்காங்க, 10% எதுலேயுமே தேர்ச்சி பெறலை. அப்போ இவங்க நமக்கு தேவை கிடையாது. இந்த 10% மைனஸ் பண்ணிட்டோம்னா 90%. அப்போ மொத்தமாக பாஸ் பண்ணவங்க 90%. அதில் மேத்ஸில் 50, சயின்ஸில் 70. சரியா? அவங்களுடைய கேள்வி பாருங்கள், 300 மாணவர்கள் இரு பாடங்களிலும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அப்போ ரெண்டுத்துலேயும் தேர்ச்சி பெற்றவங்கள முதல்ல கண்டுபிடிக்கணும். எப்படி பண்ணுவோம்? இப்போ போன ரெண்டு கேள்விக்கு பண்ண மாதிரி 50 70ஐயும் கூட்டினோன்னா 120. பாஸ் பண்ணவங்க மொத்தமே எத்தனை சதவீதம் அப்படின்னா 90 தான். அப்போ 120 வந்து 90 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 30. ஸோ என்ன அர்த்தம்? மேத்ஸு சயின்ஸு ரெண்டுத்துலேயும் பாஸ் பண்ணவங்க 30%. அவங்க இதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 300 மாணவர்கள் இரு பாடங்களிலும் தேர்ச்சி பெற்றனர். நாம் என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? 30% ரெண்டுத்துலேயும் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கோம், கண்டுபிடிச்சிருக்கோம். அவங்க சொல்லியிருக்கிறது 300 பேர் ரெண்டுத்துலேயும் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது 30% அப்படிங்கிறது 300 அப்படின்னா ஒட்டு மொத்தமாக எத்தனை மாணவர்கள் தேர்வு எழுதியிருப்பாங்க? இந்த இரு தேர்வை மட்டுமே மாணவர்கள் எழுதியிருந்தால் தேர்வு எழுதிய மாணவர்களின் எண்ணிக்கை, அதாவது என்ன கேட்குறாங்க அப்படின்னா 100% அப்படிங்கிறது எவ்வளோன்னு கேட்குறாங்க. பாருங்கள், 30%ங்கிறது 300. அப்போ பெருக்கல் இருக்கிற 30 அங்கே போயிடுச்சுன்னா வகுத்தல்ல போயிடும். இன்ட்டு நமக்கு தேவை 100%ன்றதால இன்ட்டு 100, 30 ஓர் 30, இங்கே பைத் 30. அப்போ 10 இன்ட்டு 100 என்னவாயிடும் அப்படின்னா 1000ன்னு ஆயிடும். கரெக்டுங்களாமா? ஸோ அந்த தேர்வு எழுதின மொத்த மாணவர்களுடைய எண்ணிக்கை 1000. சரிங்களா? ஸோ when டயக்ராமை பொறுத்த வரைக்கும் செகண்ட் டைப் இதுதான். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைப்பும் செகண்ட் டைப்பும் ரெண்டு Venn diagram வச்சு கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு எப்படி போடுறது அப்படின்னு பார்த்தோம். அடுத்த டைப்பில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 3 Venn diagram. இப்போ சொன்னது எல்லாமே ரெண்டு ரெண்டு விஷயம் இல்லையா? இதே கேள்வியை 3 விஷயத்தை வச்சு கேட்டாங்கன்னா எப்படி போடுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த டைப்பில் சொல்லித்தரேன். ஓகேவா? Thank you.